அனைவருக்கும் வணக்கம். நமது என்சிவி நற்சிந்தனை வட்டம் தினமும் காலை மாலை என இரு வேளைகளிலும் இணையதளம் வாயிலாக இலவச யோகா வகுப்புகளை எடுத்துக்கொண்டு வருகிறோம். அந்த வகையில் ஆயிரத்து நானூறாவது நாள் வரும் இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை வரவுள்ளது. அன்றைய தினம் சிறப்பு விருந்தினராக நமது என்சிவிற்கு வருகை தருபவர் ப்ரொஃபசர் டாக்டர் இளங்கோவன் ஐயா அவர்கள். அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து சிறப்பிக்க உள்ளார். இந்த சிறப்பான நிகழ்வில் என்சிவியுடன் இணைந்து வழங்க உள்ளோர் Bala Yoga studio, easy Yoga studio மற்றும் என்சிவியின் இன்ஸ்ட்ரக்டர், யோகா டீச்சர் மற்றும் யோக ரத்னா ஆகியோர் இணைந்து அன்றைய தினம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை நூற்று நாற்பது ஆசனங்களை உங்களுக்கு கற்பிக்க உள்ளனர். இந்த அருமையான நிகழ்வை நாம் மட்டுமல்லாமல் நமது நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையும் வரவேற்று வர வைத்து இந்த அரிய யோகா ஆசனத்தை அவர்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்கலாம். அனைவரும் வாருங்கள். வரும் வியாழக்கிழமை இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்கேற்க தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.